வணக்கம் இன்றைய இறையுடன் ஒன்று உடல் நிகழ்வுக்கு வருகை தந்துருக்க அனைவரையும் வரவேற்கிறேன் காலை நேரம் உண்மையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது பறவைகளோட சத்தம் அதோடு இணைஞ்சு இருக்கிறதே ஒரு பெரிய மெடிடேஷன்னா கவனிக்கிறது இயற்கையை கவனிக்கிறது நம்முடைய இயல்பு கவனிக்கிறது நமக்குள்ளே இருக்கிற இறை உணர்வை கவனிக்கிறது இதில் தான் எல்லாமே இருக்குது நம்ம இறை குணங்களை கவனித்து மேம்படுத்துறது இதை செய்வதற்கு ஒரு பயிற்சியாக தான் நம்ம இந்த இறை ஒன்று உடலில் கலக்கிறோம் எனக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை நான் இயக்கி பழகியிருக்கேன் இதன் மூலம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கு யாரோட வேணாலும் என்னால் தொடர்பு கொள்ள முடியும் அவங்க உடல் மனதில் இருந்தால் துன்பங்களை நீக்க முடியும் அது இந்த கவனித்தலோட பரிசு தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி மருத்துவத்தை ஆரம்பிக்கும் போது எனக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்களை நான் தொடர்ந்து கவனிச்சிக்கிட்டு இருந்தேன் என்று உதவி கேட்டவர்களோட மாற்றத்தை கவனித்தேன் அதுக்கான காரணங்கள் என்னுடைய முயற்சியில் இல்லை முயற்சியற்ற தன்மை எனக்குள்ளே ஒன்று இருக்குது முயற்சியற்ற செயல் எனக்குள்ளே ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன் அதன் மூலமாக தான் எனக்கு அந்த மருத்துவத்தில் சித்தி கிடைச்சது அதை தொடர்ந்து தான் அந்த தேடலில் தான் தண்ணீர்கள் பற்றிய ஒரு புரிதல் எனக்கு கிடைச்சது சித்தர்கள் வழியில் தொடர்ந்து தே கவனிக்கும் போது அந்த ஆற்றலை புரிஞ்சுக்கிற முடியு என்னோடய புரிதலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்வை நான் நிகழ்த்திறேன் நடத்துகிறோம் மகிழ்ச்சி எல்லாருக்குமே அவங்களுக்குள்ள இருக்கிற இறையாற்றலை புரிஞ்சுக்கிறதுக்கு இறைவன் பல வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான் நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா நம்ம அதை பிடிச்சிக்கிற முடியும் அதை மேம்படுத்திக்க முடியும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு விஷயங்களில் அந்த இரையாற்றல் வெளிப்படும் வெளிப்படும் அதை நம்ம சரியாக கவனித்து பயன்படுத்திக்கிட்டோம்னா நமக்கும் பிறருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் நல்லது நம் நண்பர்களே இந்த இரையாற்றல் பகுதலில் தூங்கும் மென்மையாக கண்களை முடிக்குங்க இயல்பாக இருங்க இந்த எடுத்துக்க எடுத்துக்கிற வேண்டியதில் தளர்வு அமைந்து கவனிங்க உங்களுக்குள்ளே இறங்குற அந்த இரையாற்றலை கவனிங்க உங்களுக்குள்ளே இருக்கிற இரையாற்றல்தான் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனிங்க நல்லது தோன்றும் நன்றி நண்பர்களே நன்மையாகற்றும் இன்றைய இறையுடன் ஒன்றுகொடல் இரையாற்றல் பயிரோடு கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நடைமுறை வாழ்க்கையில் நம்முடைய இறையுலர்களோடு நம்ம பிற மனிதர்களோடையும் இந்த இயற்கையோடையும் இயைந்து வாழ கற்றுக்கணும் தன்னை உணராத மனிதர்கள்கிட்ட பழகிறது கொஞ்சம் கடினம் தான் ஆனாலும் அவங்கக்கிட்ட வந்து ஒரு அவங்களுக்குள்ளே அந்த இறைத்தன்மை இருக்குது அதுக்கும் வெளிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பொறுமையாக அணுகணும் மென்மையாக ஒவ்வொன்றையும் நம்ம கையாளும் போது எல்லாமே நமக்கு நன்மை தரும் நல்லது நாளை சந்திப்போம்